Hello friends, Namaste, welcome to my channel. இன்றைக்கி செட்டிநாடு ஸ்டைலில் காடை குழம்பு பார்க்கலாங்க. இன்றைக்கி நான் நாலு காடை எடுத்துக்கிறேங்க. எல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டு வந்தாச்சு. இது வந்து இப்படியே போகிறது இல்லைங்க, பீஸ் பீஸாக கட் பண்ணி தான் போட போகிறேன். ஒரு கடாயில் நாலு ஸ்பூன் தனியால் போட்டுக்கலாங்க. சீரகம் ஒரு ஸ்பூனு,
ரெண்டு கிராம்பு, ஏலக்காய், பட்டை, இது மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. வரமிளகா இது போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் மாதிரி வறுத்துடணுங்க.
ஒரு கைப்பிடி கருவேப்பிலை இதுவும் வறுத்து எடுத்துக்கலாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாம்.
வெங்காயம் போட்டுக்கலாங்க.
வெங்காயம் பொன்னிறமாக வணக்கிக்கணுங்க. நம்ம வறுத்த மசாலாலாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. மசாலா தூள் பண்ணி கொண்டு வந்தாச்சுங்க. வெங்காயம் வணங்கிருச்சு, தக்காளி போட்டு வணக்கிக்கலாங்க. நல்லா கொஞ்சம் சாஃப்டாக ஆகணும் தக்காளி, அந்த அளவுக்கு வணக்கிக்கணும். தூள் போட்டு வணக்கிக்கலாங்க.
சால்ட் போட்டுக்கலாங்க கொஞ்சம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணுங்க.
நாலு காடைங்க இதில் போட்டுடலாம்.
தக்காளி போடுறப்பே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணுங்க. அது எனக்கு ரெக்கார்ட் ஆகலை. காடையெல்லாம் எண்ணெயிலேயே நல்லா வணக்கிடணுங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும். பொடி பண்ண மசாலாலாம் இதில் போட்டுடலாங்க. போட்டு மசாலாலாம் இந்த காடைக்கு படுற மாதிரி நல்லா வணக்கி விட்டுக்கணுங்க. நல்லா வணங்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். காடை குழம்பு வேக வைக்கிறப்ப மூடி வைக்கக்கூடாதுங்க, மூடி வைக்காமல் வேக வைக்கணும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு பத்து நிமிஷத்தில் குழம்பு ஆயிருங்க. ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வாசனையே ரொம்ப நல்லாயிருக்கு. செட்டிநாடு ஸ்டைல் காடை குழம்பு சர்விங் பிளேட்டில் எடுத்துக்கலாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிடி ஹோம் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. நன்றி, வணக்கம்.